திருப்பூர்லேருந்து நம்மளுடைய அழைப்புக்கு இணங்க சுதா, அதாவது அம்மன் சுதா மேடம் அவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய கணவரோட வந்திருக்காங்க. வருக வருக என வரவேற்கிறோம். அதாவது ஜோதிடத்தில் எனக்கு மூணாவது முறையாக நம்ம கருத்தரங்குக்கு வந்திருக்காங்க மேடம். அதாவது அவங்கள நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு குபேர கலச அப்படிங்கிற ஒரு கருத்தரங்கத்தில் சந்தித்தோம். அன்னையிலிருந்து நம்ம நம்மளோட பயணித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் சங்கத்தில் உறுப்பினராக சேர்த்துக்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ கண்டிப்பாக சார் சேர்த்துக்குங்க அப்படின்னாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க கணவரையும் இணைச்சிக்குங்க, அவங்களுக்கு ஒரு சீல்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு இணங்கி அவங்க கணவரும் வந்திருக்காங்க. இருவருக்கும் சீல்டு கொடுக்கப்படும். அதே மாதிரி இப்போ ஜோதிடத்தில் ஒரு சில கருத்துக்களை மேடம் பேசுவாங்க. அதாவது பேசுனதுக்கப்புறம் சீல்டு மரியாதை செலுத்திக்கலாம். ஓகே.
ஓம் குருப்பியோ நமக. குருவாழ்க, குருவே துணை. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கும் நான் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை ஆன்லைன் மூலியமாக வெளிக்காட்டி கொண்டிருக்கும் கரூர் online astro டிவி நிர்வாகி ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வந்து ஜோதிடம் அப்படின்னாலே பிரசன்னம் தான் அதிகமாக வரும். அதில் வந்து இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் தான் எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட்டு. அதில் வந்து நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் என்னால் பதில் சொல்ல முடியும். அது வந்து ரொம்ப ஜோதிட ஜோதிடம் பார்க்குறோம், இருந்தாலும் அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நிறைய சுட்டி காட்டும் அந்த பிரசன்னம் வந்து. அந்த கேள்வி வரும் கே ப ஜோதிடர்கிட்ட கேட்க வந்தவங்க வந்து கேட்குற கேள்வி வச்சு நம்ம உடனே அதற்கான பதிலையும் தீர்வையும் நம்ம வந்து உடனே சொல்லலாம். எல்லா விதமான கேள்விகளுக்கும் நம்ம வந்து அதில் பார்த்து பதில் சொல்லிகிட்ருக்குறோம். அதில் வந்து இன்றைக்கி தொழில் சார்ந்த பிரசன்னம் அப்படிங்கிற வகையில் தொழில் சார்ந்து நிறைய நமக்கு வந்து இப்போ கேள்விகள் ஓடிட்டே இருக்குது மக்கள் மத்தியில். தொழில் எப்படின்னா தொழில் செய்யலாம், கூட்டு தொழில் செய்யலாமா, சுய தொழில் செய்யலாமா, என்ன தொழில் செய்தால் எனக்கு நல்லா இருக்கும், நான் வந்து சொந்தமாக தொழில் செய்யலாமா இப்படிங்கிற கேள்வி வந்து அதிகமாக மக்கள் இடத்துல ஓடிட்டே இருக்குது. அது வந்து இப்போ நம்மகிட்ட வந்து சுய தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு நாலாம் பாவகம் நல்லா இருக்கணும். அப்போ தான் அவங்களால வந்து ஒரு துய சுய தொழில் சேர்ந்து ஜெயிக்க முடியும். அதில் வந்து உதய பிரசன்னத்தில் வந்து நம்ம உதயத்துக்கு நாலாம் அதிபதி கவிப்பில் இருந்தார் அப்படின்னா அவங்க வந்து சுய தொழில் கண்டிப்பாக செய்யவே மாட்டாங்க. அதை வந்து நம்ம எடுத்து சொல்லலாம். அடுத்து தொழில்காரகனான சனி பகவானைத்தான் நம்ம எடுத்துக்கணும். அவர் வந்து நீசமாக இருந்தால் தொழிலுக்கு அவர் செய்ய முடியாது. அதே வந்து உச்சமாக இருக்கிறாரு அவர் சனி பகவான், ஆனால் உதயாதிபதி வந்து கவிப்பில், இங்கே வந்து கவிப்பு தான் நமக்கு மெயினாக.
உதயாதிபதி கவிப்பில் இருந்தாருன்னா தொழில் அவருக்கு இருக்குது, ஆனால் அவர்னால தொழில் செய்யக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு கிடையாது அப்படிங்கிற பட்சத்தை நம்ம எடுத்து சொல்லலாம். இதையே பார்ட்னர்ஷிப்பு போட்டு நான் தொழில் செய்யலாமா, கூட்டு தொழில் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்கும்போது உதயத்திற்கு ஏழாம் இடத்துல கவிப்பு வரக்கூடாது. அப்படி வந்துச்சு ஏழாம் அதிபதி கவிப்பில் இருந்தார் அப்படின்னா அவர் வந்து சுய தொழில், அவர் வந்து கூட்டு தொழில் செய்கிறதுக்கு தகுதி இல்லாதவர் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்து சொல்லலாம். ஏழில் கவிப்பு இருந்தாலும் நம்ம சொல்லலாம், மனைவி வழி உறவினர்களோடு சேர்ந்து தொழில் செய்யலாமா அப்படின்னா அது வந்து அவருக்கு லாபம் அளிக்காது. அதை வந்து அவர் பார்த்து தான் தொழில் செய்யணும். என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா உதயத்தை நோக்கி என்ன கிரகம் வருதோ அது கிரகம் சார்ந்தமான தொழிலை வந்து அவர் எடுத்து சொல்லலாம். சுக்கிரன் வந்ததுன்னா வாகன தொழில் செய்யலாம். குரு பகவான் வந்தால் ஆன்மீகம் சம்பந்தமான தொழில், ஆசிரியர் சம்பந்தமான தொழில், இந்த மாதிரி அவங்க என்ன கிரகம் வருதோ அதற்கு தகுந்தமான தொழில் செய்யலாம். புதன் வந்தார்னா இன்சூரன்ஸ் தொழில், பங்கு சந்தை, இந்த மாதிரி வந்து நம்ம பத்திரப்பதிவு, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு சொல்லி ஒரு வழி காட்டலாம். அடுத்து வந்து உதயத்திற்கு உதயத்திலே இதில் வந்து பத்து இதை நம்ம எடுத்துக்கணும். உதயத்தில் வந்து கவிப்பு வந்துச்சு அப்படின்னா அவர் தொழிலே செய்ய மாட்டார், அவருக்கு தொழிலுக்கான இது தகுதி இல்லை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டில் கவிப்பு இருந்ததுன்னா தொழில் நல்லாயிருக்கும், அவர்கிட்ட வருமானம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். வருமானம் தானே வேணும், தொழில் செய்தால் வருமானம் வேணும். அந்த வருமானம் வந்து ரெண்டாம் இடத்துல கவிப்பு வந்தால் அவருக்கு வருமானமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடையாது. மூணில் வந்து கவிப்பு வந்தது உதயத்திற்கு அப்படின்னா சகோதரரோடு சேர்ந்து செய்யக்கூடாது, இந்த மாதிரி வந்து அவர்கிட்ட நம்ம சொல்லலாம். காரிய தடை வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாலில் வந்து கவிப்பு வந்தது அப்படின்னா சுய தொழில் செய்யக்கூடாது, சுயமாக கடை வச்சு நீங்கள் எந்த தொழிலுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு செயலை சொல்லலாம். இந்த மாதிரி வந்து வரிசையாக நம்ம சொல்லலாம். உதயத்திற்கு எட்டில் கவிப்பு வந்ததுன்னா இன்சூரன்ஸ் தொழில் வேண்டாம், அது எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தொழில்களை எல்லாம் நம்ம அவரை எடுத்து செய்ய வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லலாம். பதினொன்றில் கவிப்பு வந்துன்னா கண்டிப்பாக அவர் செய்யவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம அவருக்கு சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்துல கவிப்பு வந்துன்னா அவரோட சிந்தனை ரெண்டாவது தொழில் சம்மந்தப்பட்ட சிந்தனையாக இருக்கும். நான் இன்னொரு தொழில் செய்யலான் இருக்கேன், அதை வந்து நம்ம செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்பார். அது வந்து அவருக்கு நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தலாம். ஒன்பதாம் இடத்துல வந்ததுன்னா ஆசிரியர், தந்தை, தந்தையோடு சேர்ந்து தொழில் செய்யலாமா, இந்த மாதிரி கேள்விகளுக்கு வந்து சூரியன் நீசமாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்து அதிபதி கவிப்பில் இருந்தாலும் நாம் வந்து தொழில் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி வந்து வாடிக்கையாளர் வந்து நம்மகிட்ட கேட்குற கேள்விக்கு வந்து நம்ம வந்து துல்லியமாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்து சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கலாம். நம்மளால் முடிந்தவரை அவங்களுக்கு சொல்லி ஒரு பலனை வந்து நம்ம கொடுத்து அவங்கள வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு நிறையா விஷயங்கள் செய்யலாம். இது வந்து நம்ம முடிந்தவரை ஜாதகத்துலேயும் சரி வர வாடிக்கையாளர்கிட்டையும் செய்ய சிறந்த முறையில் அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து அவங்களுக்கு நல்ல பலனை கொடுத்து அவங்கள நம்ம சிறந்த முறையில் முன்னேற்றி விடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்பை அளிக்க ஜெயக்குமார் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேங்க.
சுதா மேடம், அம்மன் சுதா மேடம் அவங்களுக்கு பொன்னாடை போத்து விதமாக சிறப்பிக்கும் விதமாக ஏபி ஆறுமுக ஐயா மூலம் அறிமுகமான ராஜவேணி மேடம் பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்காங்க. இது கொல்லிமலையில் நடத்துறதுக்கு இன்றைக்கி வந்தவங்க அனைவருமே வெளியூர்லேருந்து தான் வந்திருக்காங்க, வெளி மாவட்டத்துலேருந்து தான் வந்திருக்காங்க. அது ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. உண்மையாலுமே யாருமே இந்த கொல்லிமலை சார்ந்தவங்களோ இல்லை நாமக்கலை சார்ந்தவங்களோ இல்லை, சரிங்களா? நான் மட்டும் தான் நாமக்கலை சேர்ந்து என்னோடய வடிவேலு ஐயா அவங்க தான் இருக்காங்க தவிர மற்றவர் அனைவருமே பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து தான் வந்திருக்காங்க. ரொம்ப சிறப்பிச்சு கொடுத்தாங்க. கண்டிப்பாலுமே முப்பத்தஞ்சு பேர் பக்கமாக வந்திருக்காங்க இன்றைக்கி, சரிங்களா? ஆனால் இந்த மீட்டிங்கு இந்த அளவுக்கு வருவாங்க, இந்த அளவுக்கு செய்வோம் அப்படின்னு எனக்கு எதிர்பார்ப்பே இல்லை. நான் கணக்கு போட்டது முப்பது பேர் கணக்கு போட்டேன். ஆனால் அஞ்சு பேர் கூடுதலாக தான் வந்திருக்காங்க, சரிங்களா? இன்னும் வந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஆனால் இது சரியான டைமோ கீப் ரோட்மெண்ட்டோ எதுவும் பண்ண முடியாது. அதான் பிரச்சனையே. ஏன்னா ஒரு க கே காலையில் நாமக்கல்ல பஸ் ஏறினோம்னா க பத்து மணிக்கு ஏறினா ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு தான் வருது, சரிங்களா? அதனால் அவங்களால கம்ஃபர்டபுளாக வந்துட்டும் போக முடியாது, சரிங்களா? அதனால் நிறைய பேர் தெரிஞ்சுட்டு அப்படியே போயிடுறாங்க வேறு. அதனால் அடுத்த முறை மீட்டிங் வந்து எல்லா விசாரணையோட எல்லா டேட் டைமத்தோட பஸ்ஸு பிக்கிங்கோட எல்லாம் ஒரே இடத்துல செட்டில் ஆகி எல்லாம் அழைச்சிட்டு வந்து மீட்டிங் நடத்துகிற மாதிரி ஏற்பாடு பண்ணலாம்னு ஐடியா பண்ணியிருக்கிறோம். அதன் சார்பாக மேடமுக்கும் ஒரு நன்றியை சொல்கிறோம், பொள்ளாச்சியிலேருந்து வந்ததுனால. அடுத்தது சுதா மேடம் அருமையாக பேசினாங்க. சாமக்குழு பிரசனத்தில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா படிச்சிருக்காங்க. நிறையா விஷயங்களை நிறைய நிறைய இடத்துல பேசி நான் பார்த்துருக்குறேன். அதில் ரொம்ப சிறப்பாக வாய்ந்தா ஒரு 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 கருத்து எடுத்துட்டோம்னா அந்த கருத்தில் குறியா நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அதில் அவங்க ஜெயிப்பானா ஜெயிப்பாங்க. இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கோ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. யாராக இருந்தாலுமே அதுதான். ஜோதிடத்தில் நாம் ஒரு டாபிக் எடுத்தோம்னா அந்த டாப்பிக்கை விடாமல் எங்கே எந்த மீட்டிங்கில் எத்தனை மீட்டிங் பேசுறது முக்கியம் இல்லை, ஏதோ ஒரு மீட்டிங்கில் பிரபஞ்சம் நம்மளை அறிமுகப்படுத்திடும், சரிங்களா? அந்த அடிப்படையில் மேடமுக்கு இப்போ என் மீட்டிங்லேயே மூணு முறை வந்து பேசியிருக்காங்க, சரிங்களா? ஆனால் ஒவ்வொரு ஒரு இதில் சனி பகவானை பற்றி பேசினாங்க, மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதை இப்போ மேடம்கிட்ட சொல்லிக்கிறது என்னென்னா, சாமக்கோள் எடுக்கிறீங்களா, சாமக்கோளில் இப்போ போன வாட்டி என்ன டாபிக் பேசணுமோ அடுத்த வாட்டி டாபிக் மாற்றுங்க, சரிங்களா? ஆனால் அது ஜெயிக்கிறதுக்கு எந்த டாபிக் நம்மளால் முடிவு பண்ண முடியாது, அது பிரபஞ்சம் முடிவு பண்ணும், சரிங்களா? அதனால் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க அப்படிங்கிறத இதை சொல்லி வாழ்த்துறேன். அதை வருக வருக என்ன வர வைக்கிறோம். கிளாப்பன்ஸ் பண்ணுங்கள். பொன்னாடை போத்துங்கம்மா, கூட அப்படியே போட்ட முடியுங்க. ம் ஆ பிடிங்க பிடிங்க சார், கை வைங்க.